நாங்க பிளே ஆஃப்க்கு மட்டும் இல்லப்பா, பிளே ஆஃப்க்கு போய் செகண்ட் பிளேஸையும் பிடிப்போம். இப்படி வந்து SRH கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பஞ்சாப் அசால்ட்டா வீழ்த்திட்டாங்கங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி பதினாலு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்த உடனே இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் ஈஸியா SRH வந்து இந்த மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா. ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஆரம்பத்துல அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி அர்ஷ்தீப் சிங் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல ஹெட்டோட ஸ்டெம்பை வந்து பிடுங்கிட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. என்னப்பா ஹெட் அதிரடி காட்டுவார்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல அவுட் ஆயிட்டாரு, போச்சு இந்த மேட்ச்ல என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த நிலைமை அப்படியே மாத்தினது அபிஷேக் சர்மா தாங்க. ஹெட்டு போனா என்னப்பா நான் இருக்கேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. அவர் கூட ராகுல் திரிபாதி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல சப்போர்ட்டை வந்து அவருக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கோரை வந்து SRH வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஹர்ஷல் பட்டேல் வந்து ராகுல் திரிபாதியை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா இருந்துகிட்டு நான் என்னோட ஆட்டத்தை விட மாட்டேன், நான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட நிதிஷ் ரெட்டியும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. சரி, எப்படி அபிஷேக் சர்மா வந்து கடைசி வரைக்கும் நின்றுவாரு அப்படின்னு நினைக்கும் போது சசாங்க் சிங் வந்து நான் வந்து அபிஷேக் சர்மாவை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நிதிஷ் ரெட்டியும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, கிளாஸ் நின்று எப்படி மேட்சை வந்து முடிச்சு கொடுத்துருவாருன்னு பார்த்தா அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்படி இருந்தாலுமே கூட கம்மியான ரன் தான் சேஸ் பண்ண இருந்தனால SRH வந்து இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா நாலு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வந்து SRH வின் பண்ணது மூலமா பாயிண்ட்ஸ் டேபிள்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருந்த ராஜஸ்தானை வந்து பின்னுக்கு தள்ளி SRH வந்து இப்ப செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்கங்க. இப்ப SRH வந்து இந்த செகண்ட் பிளேஸ் அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க என்ன வேண்டுவாங்கன்னா, இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல எப்படியாவது ராஜஸ்தான் வந்து கேகேஆர் கிட்ட வந்து தோக்கணும். அந்த மாதிரி கேகேஆர் கிட்ட ராஜஸ்தான் தோத்துட்டாங்க, நம்ம யாரோட பிரச்சனையும் இல்லாம நம்ம பாட்டுக்கு செகண்ட் பிளேஸ்ல வந்து உட்காந்துக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி SRH வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ராஜஸ்தான் வர்சஸ் கேகேஆர் மேட்ச்ல வந்து இப்ப வேற மழை வேற வந்துட்டு இருக்குங்க. அதனால மழை விழுந்து இந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆனா கூட ஈஸியா SRH வந்து செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருவாங்க. ஏன்னா ராஜஸ்தானோட நெட் ரன் ரேட் வந்து கம்மியா இருக்கிற பட்சத்துல ஈஸியா SRH வந்து செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருவாங்க. இப்ப இதுக்கு தான் ராஜஸ்தானை பார்த்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏப்பா ஸ்டார்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தீங்க, ஆனா கண்டினியூஸா தோல்வி அடைஞ்சனால இப்ப பாத்தீங்களா என்ன மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கால்குலேட் பண்ணி விளையாட வேணாமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சாதகமா இன்னைக்கு வந்து ராஜஸ்தான் மேட்சை தோக்குறாங்களா இல்ல மழை வருதா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்ஹெச்சோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.